அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்புல இன்னைக்கு மூன்றாம் நாள் வகுப்பு. இந்த மூன்றாம் நாள் வகுப்புல நம்ம ஒரு ஒரு வகுப்புலையும் வந்து நம்ம அடிப்படை முதல் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இன்னைக்குமே முக்கியமான அடிப்படைகள்ல இருந்து நம்ம கடந்து போவோம். இன்னைக்கு விநாயகர் மற்றும் குலதெய்வத்தோட அருமைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு மாந்திரிகமா இருக்கட்டும், ஒரு ஜோதிடமா இருக்கட்டும், ஏன் ஒரு ஒரு சின்னதா ஒரு பிள்ளைங்களை கல்வி சேர்க்கறதா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்தோடனே விநாயகர்கிட்டயோ இல்லையா குலதெய்வத்துக்கிட்டயோ ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம செய்யறோம் இல்லையா? அதே போலதான் இந்த மாந்திரிக கலைக்கும் வந்து நமக்கு குலதெய்வம் ஆசீர்வாதமும் விநாயகரோட ஆசீர்வாதமும் கண்டிப்பா நமக்கு தேவை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து நமக்கு வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியத்துவத்தை வந்து வகிக்கிறாங்க. இவங்க இல்லைன்னா நம்மளால வந்து நிறைய விஷயங்களால நமக்கு மேலே ஏற முடியாது. விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லதுக்கும் வராரு, கெட்டதுக்கும் வராரு. அதே போலதான் குலதெய்வமும் நமக்கு வழி வழியா நமக்கு வந்து துணை வந்துகிட்டே இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு எத்தனை பங்காளி இருந்தாலும் சரி, அத்தனை பங்காளியுமே உங்க குலதெய்வம் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மாந்திரிகத்துக்கும் இந்த குலதெய்வத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வாக்கு வன்மையை கொடுக்கறதும் காரிய சித்தியை கொடுக்கறதும், இன்னொன்னு நீங்க எந்த தெய்வத்தை மந்திரம் ஜபம் பண்ணி நீங்க அழைச்சாலும் உங்க குலதெய்வம் அனுமதியின்றி அந்த தெய்வம் வராது. இன்னொன்னு, மாந்திரிக கலைக்குள்ள நீங்க இருக்கும் போது உங்களை கட்டு கட்டிடுவாங்க. இப்போ நீங்க ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஒரு சின்னதா ஒரு கோவில் வச்சு நீங்க நல்லா ஜனத்தெல்லாம் வர வச்சு அருள்வாக்கு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. முதன் முதல்ல உங்களை கட்டிடுவாங்க. எந்த மாதிரி கட்டுவாங்கன்னா, உங்க குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காத மாதிரி கட்டிடுவாங்க. புரியுதா? உங்க குல தெய்வத்தை கட்ட முடியாது, உங்களால குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத மாதிரி. அதை தான் வந்து மாந்திரிகத்துல ஸ்தம்பனம் அப்படின்றாங்க. இதனால உங்களுக்கு என்ன பண்ண முடியும்னா, உங்க குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது, உங்களை முடக்கி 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 உட்கார வச்சிரும். சரியா? அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிடும். இதுக்கு முழுமையா குலதெய்வத்தோட அனுமதி நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாம விநாயகர் மந்திரம் நீங்க ஜெபம் பண்றீங்க அப்படின்னால், விநாயகர் மந்திரம் எப்பயுமே நீங்க ஒரு மந்திர ஜெபம் பண்ணும்போது ஒண்ணு ஒண்ணு ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நீங்க போகணும். சரியா? இப்போ இருக்கிற கலிகாலத்துல வந்து நீங்க வந்து 1,00,000 மந்திரங்கள்லாம் ஜெபம் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. ஒரு மந்திரத்தை நீங்க 1,00,000 தான் 1,00,000 1,00,000லாம் நீங்க பண்ணணும் தான், பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பண்ணா தப்பு கிடையாது. ஆனா நீங்க ஒரு மந்திரத்தை நீங்க 1,00,000 தடவைலாம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க காலம் வந்து கடந்துரும்.
புரியுதா? அதனால எப்படி சூட்சுமமா நம்ம வந்து உடனடியாக நமக்கு மந்திரங்கள் வந்து கை கொடுக்கறது, நம்ம மக்கள் நலனுக்காக நம்ம என்ன நிறைய நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முக்கியமாக இவங்க ரெண்டு பேரோட வழிகாட்டுதல் வந்து நமக்கு தேவை. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஞானத்தை கொடுப்பாரு. விநாயகர் மந்திரங்கள் நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ ஜெபம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஃபோனில் வந்து வைரஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி, லேப்டாப்பில் வைரஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி, என்னதான் நீங்கள் வந்து உங்கள் சிஸ்டத்தில் வந்து நிறைய ஸ்டோரேஜ் ஃபில் பண்ணி வச்சுருந்தாலும் அது வைரஸ் வந்து பூந்துடும். அதை நீங்கள் தனியாக ஆன்டி வைரஸ் போட்டு கிளியர் பண்ணுற மாதிரி விநாயகர் மந்திரம் நீங்கள் முழுக்க முழுக்க ஜெபம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு 10,008 இல்லை ஒரு 20,000மோ உங்கள் ஒரு 5000த்துக்கு மேலே நீங்கள் ஜெபம் பண்ணிட்டீங்கனாலே அது உங்கள் உடம்புல வந்து ஊடுருவ ஆரம்பிச்சிடும். விநாயகர் மந்திரம் எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. எந்த ஒரு விதமான பிரச்சனைகளும் விநாயகர் மந்திரங்களை வந்து கொடுக்கவே கொடுக்காது. புரியுதா? ஒரு மாந்திரிக கலைக்கு விநாயகர் மந்திரம் கட்டாயம் தேவை. மாந்திரிக கலைக்கு மட்டும் இல்லை, ஜோதிடத்துக்கும் விநாயகரோட மந்திரங்கள் கண்டிப்பாக தேவை. எதுக்காக அப்படின்னா, ஒரு ஜோதிடத்தை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பலன் டக்கு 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 டக்குன்னு வாயில வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா ஞானத்தை வந்து நமக்கு சிந்தனை, இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறதே விநாயகர் தான் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாந்திரிக கலையிலேயே நீங்கள் அருள்வாக்கோ குறியோ சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அவங்கள சோதிக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. பொய்யான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வரலாம், இல்லை உங்க ஏமாத்துறதுக்கு எதுக்கு வேணாலும் வரலாம். அப்படி இருக்கும் போது நீங்கள் விநாயகர் மந்திரத்தை ப்ராப்பராக நல்ல மந்திரம் சித்தி பண்ணி கைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் உங்களை பார்த்த உடனே சரண்டர் ஆயிடுவான் உங்ககிட்ட. புரியுதா? இன்னும் எதுக்காக வந்திருக்கேன், என்னத்துக்காக வந்திருக்கேன்றதை அவனே வாயால் வளர ஆரம்பிச்சிருவான். அதனால முதன் முதலாக விநாயகர் நமக்கு ரொம்ப தேவை. அந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான மந்திரங்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம மந்திரங்கள் விநாயகர் மந்திரம் ஜபம் பண்றதுக்கு முன்னாடியே எடுத்தோன்னே உச்சிஷ்ட மந்திரங்கள், எப்படின்னா உச்சிஷ்டனா உயர்நிலையான மந்திரங்களை ஜபம் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை கண்டிப்பா கொடுக்கும். நீங்க இப்போ ஒரு மோகினி மந்திரம்லாம் ஜபம் பண்றீங்க அப்படின்னால் விநாயகர் மந்திரம் நீங்க ஒரு 5000 மந்திரமாவது ஜபம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் மோகினி மந்திரம் ஒரு 1008வது பண்ணணும். நீங்க விநாயகர் மந்திரம் ஒரு வெறும் 108 27 மட்டும் பண்ணிட்டு நீங்க மோகினி மந்திரத்தை 1000 2000ன்னு ஆசைக்கு அகப்பட்டு பண்ணீங்கன்னா உங்க உடம்புல பூந்து உங்க உடம்புல இருக்க சத்தை ஃபுல்லா உறிஞ்சி எடுத்துரும்.
புரியுதா? அதனால வந்து புத்தகத்துல வந்து சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கும். எதை எதை சொல்லணும் எதை எதை சொல்லக்கூடாதுன்றதுக்காக சில குருமார்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மறைச்சி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுச்சு அப்படின்னா வந்து அதை தப்பா பயன்படுத்திடுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், ஆனால் அதை தப்பான முறையில பயன்படுத்திக்க கூடாதுன்றதுக்காக குருமார்களோட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த விநாயகர் மந்திரங்கள் வந்து ரொம்பவும் நமக்கு தேவையான ஒரு விஷயம். சகல விதமான தடங்களை வந்து விலக்கி கொடுத்துரும். எவன் ஒருத்தவன் விநாயகர் மந்திரம் வந்து இப்போ இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத், இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி காயத்ரி மந்திரங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்போ ஒரு வயசு 2 வயசுக்கு மேல கொஞ்சம் பேசுற குழந்தையா இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு விநாயகர் மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விநாயகர் மந்திரம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க பிள்ளைங்களுக்கு. அது வந்து விநாயகரை பொறுத்தளவுக்கு ஜாதி மதம் அற்றவர் அவரு. மனுஷன் மனசார பிரார்த்தனை பண்ணா வருவார். அதனால வந்து விநாயகர் மந்திரம் குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஆனா மாந்திரிக கலையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா விநாயகர் தேவை. சிம்பிளா சொல்ல போனா விநாயகர் மந்திரம் வந்து பாதுகாப்பான மந்திரம். எந்த தெய்வங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதோ இல்லையோ, ஆனா விநாயகர் மந்திரம் யார் ஒருத்தவன் கைக்குள்ள ஜெபம் பண்ணி கைக்குள்ள வச்சிருக்கானோ அவனை அசைச்சு கூட பார்க்க முடியாது. நிரந்தரமான வருமானம், சகல விதமான செல்வம் செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் விநாயகரை அசால்ட்டா தூரத்துக்கு போட்டுருவார். புரியுதா? நீங்க இன்னைக்கு நோட் பண்ணி பாருங்க. நம்ம இனிமே வந்து வர அமாவாசையிலேருந்து விநாயகர் மந்திரத்தை, இப்ப நான் உங்களுக்கு விநாயகர் மந்திரம் கடைசியா கொடுக்குறேன். இந்த விநாயகர் மந்திரத்தை சிம்பிளா இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு செம்மையா வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் ஒரு 10,000 தடவை உங்களுக்கு சொல்றது கஷ்டமா இருக்கா, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. ஒரு நோட் எடுத்து 10,000 தடவை எழுதுறது கஷ்டமா இருந்தா கூட ஒரு 1008 தடவையாவது நோட்டில் எழுதி வச்சிருங்க. ஒரு கோடு போடாத ஒரு நோட் எடுத்து அழகா இந்த மந்திரத்தை எழுதி வச்சிருங்க. ஒரு 1008 தடவை எழுதி முடிச்சதுக்கப்புறம், 1008 தடவை எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரை அழகாக கிழிச்சு ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் வந்து நீங்கள் வச்சிருங்க. மற்றவங்களுக்கு விபூதிக்கு எடுத்து பயன்படுத்திக்கிற மாதிரி நீங்கள் அதை வச்சிடலாம். சரியா? இன்னொன்று மெயின் விநாயகர் மந்திரம் நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ ஜெபம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட கர்மா வந்து குறையும். கர்மா வந்து என்னன்னா வந்து இனிமே நீங்கள் தவறு செய்ய மாட்டீங்க. மூவேழு 21 தலைமுறைக்கு செஞ்ச பாவங்களும் வந்து விநாயகர் மந்திர ஜெபம் பண்ணுறதுனால எந்த மந்திரம் வேணாலும் நீங்கள் ஜெபம் பண்ணலாம். உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நல்ல மந்திரங்களே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இது இல்லை, இதுக்கு முன்னாடி நான் ஒரு மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், நான் இதையே பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு மந்திரத்தை முழுமையா ஜெபம் பண்ணி முடிச்சிருங்க. ஜெபம்னா உருவேத்தி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அடுத்த மந்திரத்துக்கு நீங்க போகலாம். அப்போதான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து கை கொடுக்கும். சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மந்திரத்தை ஒரு 10 தடவை சொல்லு, 11 தடவை சொல்லு, 20 தடவை சொல்லு, 27 தடவை சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் 10 பைசாக்கு வேலை செய்யாது, 10 பைசாக்கு வேலை செய்யாது. புரியுதா? மந்திரம் சொல்லாம இருந்தாலே வேலை செய்யும். மனம் சுத்தமா இருந்ததுன்னா நீங்க எந்த மந்திரம் கூட சொல்லவே தேவையில்ல, தெய்வத்துக்கிட்ட டைரக்டா கனெக்ட்ல இருக்கலாம். அந்த ஆறாவோட கனெக்ட்ல நீங்க இருக்கலாம். புரியுதா? அதனால வந்து மனம் செம்மையானால் மந்திரமும் சித்தியாகுமே. மனம் சுத்தமா இருந்துச்சுன்னா மந்திரமே தேவையில்லைன்றாங்க. நம்ம மனுஷன் தானே, அதனால மனசு சுத்தமாலாம் இருக்காது. புரியுதா? சரி, ரைட், அந்த ஸ்டேஜை விட்டுருவோம். நல்ல விஷயத்துக்கு நிறைய விஷயங்களை நம்ம பயன்படுத்திப்போம். விநாயகர் மந்திரம் மறுபடியும் சொல்றேன், மாந்திரிகத்துல இருக்கிறவங்க விநாயகர் மந்திரத்தை ஜபம் பண்ணாம அடுத்த நிலைக்கு போகாதீங்க. குறைஞ்சபட்சம் காலையில எந்திரிச்சு எப்பயுமே ஒரு மந்திர ஜபம் பண்றீங்கன்னா காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி சொல்லுங்க. நைட்டு சொல்றீங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, மாலை பொழுதுல சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க மந்திரம் ஜபம் பண்ணலாம். அனைத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. சரியா? அதனால நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஜோதிடம் ரீதியாகவும் இனிமேல் நம்ம பார்ப்போம். ஜோதிடத்துக்கும் இந்த மாந்திரிகத்துக்கும் என்ன தொடர்பு, எதனால சில கிழமைகளை வந்து எப்படி எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போறோம். சரியா? அதனால ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு விதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகர் மந்திரம் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஜபம் பண்றீங்களோ கடன் தொல்லைகள் வந்து இருக்காது. கடன் தொல்லை இருக்காது. தேவையில்லாம அந்த ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு உங்களுக்கு வச்சாவன் செத்தான். நீங்க ஒரு விநாயகர் மந்திர ஜபம் பண்ணிட்டீங்கன்னால் உங்களுக்கு விநாயகர் ஆட்டோமேட்டிக். நீங்க விநாயகர் நினைச்சு இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன், இன்னில இருந்து விநாயகர் மந்திர ஜபம் பண்ண ஆரம்பிங்களேன், ஆட்டோமேட்டிக்கா உங்க கண்ணில் அவரே எங்க போனாலும் வந்து விநாயகர் போட்டோ தெரியும், விநாயகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ ஒண்ணுல ஒரு மந்திரம் நம்ம ஜபம் பண்றோம்னா இப்போ முருகரை நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்க பார்த்தாலும் முருகரா தெரிகிறாருல. அந்த மாதிரி விநாயகர் மந்திரத்தை பொறுத்தளவு நீங்க மனசார ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செய்வனை வைக்கணும்னு நினைச்சா அவன் செத்தான், அவன் இருக்கிற இடத்த காணாமாக்கிடுவாரு. விநாயகரை போல கோவப்படுற தெய்வம் எதுவுமே கிடையாது. ஆனா அவரை குழந்தையா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். புரியுதா? தனக்கு பக்தனுக்கு ஒரு ஆபத்துனா தான் பக்தனை எவன் பக்தனாலும் அவனை கருவோட அறுத்துருவாரு. புரியுதா? அதனால வந்து இன்னொன்னு வந்து விநாயகர் என்னன்னா வந்து ஷார்ட்கட்டான ஒரு தெய்வம். ஒரு விஷயத்த சிம்பிளா செஞ்சு முடிச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும், நான் வந்து புதுசா ஒரு வியாபாரம் தொடங்க போறேன், விநாயகர் மந்திரம் நல்லா ஜெபம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் ஒரு புதுசா ஒரு வியாபாரம் தொடங்க போறேன், புதுசா நிறைய விஷயங்கள் நான் செய்ய போறேன் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னாலே, மனசார நினைச்சிட்டீங்கனாலே அதுக்கு என்னென்ன தேவையோ ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஹெல்ப்பு எல்லாமே அவரு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் அவர் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. விநாயகருக்கு சுத்தபத்தமா இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. ஆனால் உடல் சுத்தம் வேணும்.
புரியும்னு நினைக்கிறேன். உடல் சுத்தம், மனம் சுத்தம் வந்து வேணும். பெண்கள் மாதத்தீட்டில் இருக்கும் போது கொஞ்சம் அப்பயும் ஜபம் பண்ணலாம். விநாயகரை பொறுத்தளவுக்கு ஜபம் பண்ணலாம். ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து அவர் குழந்தை போல, புரியுதா? அவர் வந்து பெண்களை வந்து தன்னோட தாய் பார்வதி தேவியா தான் அவர் நினைப்பார். அதனால வந்து மனசார தான் நமக்கு வந்து தேவை. அதனால அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உறவுகளில் இருந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது மட்டும் தப்பு. மற்றபடி வந்து மாதத்தீட்டில் இருக்கும்போது கூட எந்த மந்திரங்கள் வேணால் ஜபம் பண்ணலாங்க, அது தப்பு கிடையாது. பூஜை அறைக்கு மட்டும் போகக்கூடாது. பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் உட்காந்து சேண்ட் பண்ணாலே அது உங்களுக்கு வேலை செய்யும். புரியுதா? அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நமக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வம் இல்லாமல் ஒரு அணு கூட நமக்கு அசையாது. புரியுதா? குலதெய்வத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு ஆதியும் குலதெய்வமே, அந்தமும் குலதெய்வமே. எவன் ஒருத்தவன் குலதெய்வ வழிபாடை நிறுத்துறானோ அன்று முதல் அவனுக்கு குலநாசம் ஏற்படுகிறது அப்படின்றது அர்த்தம். அதனால குலதெய்வங்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் நான், சரியா? குலதெய்வம் இல்லாத விஷயங்களால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுது ஒன்று. ரெண்டாவது வந்து குலதெய்வத்தை வணங்காதனால ஒரு குடும்பம் எப்படிலாம் அழியும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருமைகள் என்ன அப்படின்றத பற்றி நாளைக்கு முழுமையாக நான் கொடுக்குறேன். விநாயகர் மந்திரத்தை பொறுத்தளவுக்கு இன்னொன்று முக்கியமாக சொல்ல நான் மறந்துட்டேன். தானம் தர்மம், உங்களுக்கு வந்து கர்மா குறையணும், கிளென்ஸ் ஆகணும், கர்மா உங்களுக்கு குறையணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கோவிலுக்கு, எத்தனை கோவிலாக இருந்தாலும் சரி, அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு தொடப்பம் வாங்கி கொடுங்க. தொடப்பம் வந்து சும்மா அந்த பிளாஸ்டிக் தொடப்பம்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. தென்னை மர தொடப்பம் இருக்குது பார்த்தீங்களா, தென்னங்குச்சால வந்து செய்கிற தொடப்பம் வாங்கி கொடுங்க. அந்த குச்சி காஞ்சி போனாலும் சரி ரோட்டில் கூட விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தென்னை மரத்தால் செய்யப்பட்ட, தென்னங்கீத்தால செய்யப்பட்ட துடப்பம் நீங்கள் கோவிலுக்கு தானம் பண்ணலாம். புரியுதா? எந்த மாதிரி விஷயங்களை நம்ம அது கோயிலுக்கு தானம் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பள்ளிவாசலுக்கு பண்ணலாம், சர்ச்சுக்கு பண்ணலாம், நம்ம கோயில்களுக்கு பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் கோயிலுக்கு மட்டும்தான் பண்ணணுமானா அப்படி இல்லை, ஆசிரமங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். எங்கெல்லாம் சுத்தம் இல்லைன்னு தோணுது அதே மாதிரி வந்து முனிசிபாலிட்டிக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஏதாவது ஒரு உடை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மாதம் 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 சித்திரை நட்சத்திரம் வரும். சித்திரை நட்சத்திரம் வரும்போது நீங்கள் வந்து யாருக்காவது உடை வந்து புதுசாக வாங்கி கொடுத்துருங்க. அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், கர்ச்சிஃபாக இருக்கட்டும், ஒரு சின்ன துணியாக கூட இருக்கட்டும், யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால உங்களோட கர்மாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இனிமேல் போக போக நிறைய நம்ம பிறந்த கிழமைகளை வச்சு, நாள்களை வச்சு, அந்த மாதிரி தாந்திரிகமான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.
ஆனால் முக்கியமாக எங்கே நீங்கள் கோயிலாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், தொடப்பம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த புனிதமான இடத்துல வந்து அவங்க பெருக்க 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 உங்களோட கர்மா வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி எண்ணெய்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான நல்ல எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை எண்ணெய்க்கு தகுந்த காசாக இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஒரு கஷ்டப்படுறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, அது நாய்களுக்கு வந்து பிஸ்கெட் வந்து தானம் பண்ணலாம். அதே மாதிரி பொறி இருக்குல்ல பார்த்தீங்களா, பொறி, அந்த பொறன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாய்களுக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். எப்பயுமே உங்களை சுற்றி நாய்களை வச்சுக்கோங்க. அதுக்குன்னு நாயை கிட்ட வச்சுக்காதீங்க. குருநாதர் வைக்க சொன்னார் கடிச்சிச்சின்னு என்கிட்ட திருப்பி குறை சொல்லாதீங்க. உங்களை சுற்றி எப்பயுமே வந்து பைரவர் கூட்டத்தை வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, சாப்பிட்ட எச்சி எலும்பெல்லாம், இப்போ நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அந்த எச்சி எலும்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நாய்க்கு போடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது ஒரு கவரில் போட்டு எங்கேயாவது இடத்துல குப்பை தொட்டியில் போட்டுருங்க. நாய்க்கு போடுறத அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுவுமே ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி போடக்கூடாது, போடாதீங்க, சரியா? நம்ம வந்து பைரவர் என்ன பண்ணுறோம், கோயிலில் போயிட்டு தேய்பிற அஷ்டமி வளர்ப்பிற அஷ்டமின்ட்டு நம்ம பைரவரை உளுந்து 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 கும்பிட்றோம். ஆனால் என்ன பண்ணுறோம், நம்ம தின்ன எச்சை வந்து எலும்பை எச்சி எலும்பை நாய்க்கு போடுறோம். அது தப்பு தானே? அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம காரியம் ஆகிறதுக்காக கடவுளை பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுறது மகா தப்பு. மனிதன் தான், மனிதனோட மட்டமான புத்தியை நம்ம எனக்கா இருக்கட்டும் எல்லாருக்குமே இருக்கட்டும், காரியம் ஆகிறதுக்காக தான் நம்ம தெய்வத்தை பிடிக்கிறோம். பட் அந்த மாதிரி நாய்களுக்கு எலும்புகளை போடாதீங்க. எச்சி எலும்பை போடுறது தப்பு. அதை என்ன பண்ணுங்க, ஒரு கவரில் போட்டு எங்கேயாவது ஒரு குப்பையில் போட்டுருங்க, சரியா? அந்த மாதிரி ஒன்று. அடுத்தது இன்னொன்று என்ன பண்ணுங்கன்னா, நேற்று வகுப்புலேயே சொல்லியிருப்பேன், யானைகளை பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. யானைகள் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுவும் பரணி நட்சத்திரம் இல்லை ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு போயிட்டு எங்கேயாவது ஒரு யானை இருக்கிற இடத்துல போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. வாழைப்பழத்தை அந்த யானைக்கு கொடுத்துட்டு, வாழைப்பழமோ கேரட்டோ பீட்ரூட்டோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு பரணி நட்சத்திரம் அப்படி இல்லைன்னா ரேவதி நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரத்துல போயிட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க. இல்லை யானை இல்லை சாமி என்ன சாமி பண்றது அப்படின்னா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. முக்கியமாக பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போறீங்கன்னா தேங்காய் எண்ணெயில விளக்கு போடுங்க, புரியுதா? தேங்காய் எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெயில மண் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு நீங்க அதுல விளக்கு போடலாம், சரியா? அது நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே சரி, ஒரு சின்ன தேங்காய் எண்ணெய் பாட்டில் வாங்கிட்டு போயிடுங்க. வாங்கிட்டு போயிட்டு அதுல வந்து விளக்கு போடலாம். வீட்லேயுமே சரி, நீங்க வந்து தேங்காய் எண்ணெயில விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். விநாயகருக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். 27 விளக்கு இந்த மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன். என்கிட்ட காசு இருக்குங்க, நான் வந்து விளக்கு போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 360 விளக்கு போட்டுருங்க.
360 விளக்கு நீங்கள் போட்டுடலாம். ஒரு வருஷத்துக்கு தேவையான மொத்தமான விளக்கே நீங்கள் போட்டுருங்க. அந்த மாதிரி போடுறது நல்லது. நீங்கள் எந்த சாமிக்கு போனாலுமே சரி, எனக்கு விளக்கு போடுறப்ப அது வந்து கிரக ரீதியான சில தொடர்பு இருக்குது. ஜோதிடத்தில் சின்ன ட்ரிக்ஸ் நான் உங்களுக்கு போக போக நான் சொல்லிக் கொடுக்குறேன். எந்த தசா எந்த புத்தி எப்படி வேணாலும் நடக்கட்டும், மோசமான தசா புத்தியாக கூட இருக்கட்டும், அதுக்கு ஈஸியான பரிகாரங்கள் நம்ம அதெல்லாம் என்னென்னன்றதை படிப்படிப்படியாக நம்ம பார்ப்போம். சரியா? அதனால் வந்து எதுக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை. எல்லாத்துக்கும் நமக்கு விடைன்றது இருக்குது. எந்த கோவிலுக்கு போனாலும் மெயின் என்ன பண்ணுங்க, என்கிட்ட காசு இருக்குன்னா 360 விளக்கே போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்க, உங்க வயசு என்னவோ அந்த வயசுக்கான விளக்கை போட்டுருங்க. 50 வயசா, 20 வயசா, 15 வயசா, குழந்தைங்களுக்கு இப்போ நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறீங்க குழந்தைங்களுக்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு 5 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, 5 விளக்கு போட்டுருங்க. சில இடத்துல போர்டில் போட்டிருப்பாங்க, 20 விளக்கு போட்டால் கல்வி தடை போயிடும், அதை போட்டால் இது போயிடும், இதை போட்டால் இதை போயிடும்ன்றது. அதுக்கு அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் வரல. இருந்தாலும் நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அது நமக்கு கிடைக்கணும். புரியுதா? நம்ம குருட்டு நம்பிக்கையாக ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன வயசோ அந்த வயசுக்கான விளக்கை போட்டுருங்க. அப்படி போடும் போது அது பஞ்சபூதத்தில் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடும். நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்ற மாதிரி சில பஞ்சபூத தத்துவத்தில் அது வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகிடும். நெருப்பு தத்துவம் வந்து நமக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். இன்னொன்று வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் விளக்கு போடுறது ரொம்ப சிறந்தது. இது முக்கியமான ஒரு பரிகாரம். இது வந்து கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஆனால் அது அவ்வளோ விஷயங்கள். ஜோதிடத்தில் வந்து பஞ்ச அங்கங்கள்னு இருக்கு. பஞ்ச அங்கங்கள்ல வந்து ஒரு ஒரு கிழமையும் ஒரு ஒரு கிரகம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோல் பண்ணோம்னா அதோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் என்ன பண்ணுங்க, கோவிலில் போயிட்டு விளக்கு போடலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் விளக்கு போடலாம். அப்படி போடும் போது என்ன நடக்கும்னா, நீங்கள் பிறந்த கிழமை இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் பிறந்த கிழமைய பலுப்படுத்தி எப்படி சொல்றேன்னா வலுப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பிறந்த கிழமைக்கு இப்போ ஒரு எந்த கிழமையில வேணா பிறந்திருக்கலாம், திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, எந்த கிழமையில வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு கோவிலை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அந்த கோயிலில் விளக்கு போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து கிரகங்கள் ரீதியா பஞ்ச அங்கங்கள், பஞ்ச அங்கம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பஞ்ச அங்கங்கள்ல வந்து இந்த கிழமை இருக்கு பார்த்தீங்களா, கிழமைய வந்து செவ்வாய் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. அந்த தத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவமா வருது. அதனாலதான் வந்து சில கோயிலெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை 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 விளக்கு போடுறாங்க. விளக்கு போடும் போது உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த கிழமை எந்த கிழமையா வேணா இருக்கலாம், ஆனா செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுறதுனால நீங்க பிறந்த கிழமை வந்து பலமாகுது. அதனால உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாம் தடை தடங்கள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு விலகி உங்க கிழமையை பலப்படுத்தி கொடுத்து உங்க ஆயில விருத்தி பண்ணி கொடுக்குது.
சரியா? அதனால நம்ம ஒரு எதுக்காக ஒரு கோயிலில் என்னென்ன பண்ணுறோம், இப்போ கோயிலில் வந்து மணி வாங்கி கொடுக்குறோம், சில எண்ணெய் வாங்கி கொடுக்குறோம், சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் எதுக்காக அப்படின்றத தத்துவத்தோட இனிமேல் நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இது இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சரி, விநாயகர் மந்திரத்தை பார்ப்போம். விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா எண்ணெய் ஊற்றணும், தேங்காய் எண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கு தாராளமாக போடலாம். திரி எந்த திரி வேணாலும் போடலாம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கு போடும்போது அவ்வளோ சுபிட்சமாக வேலை செய்யும். உங்கள் வயசு என்னவோ அந்த வயசுக்கான விளக்க போடலாம். இல்லையா 5 விளக்கு நீங்கள் தாராளமாக போட்டுடலாம். எனக்கு என் வயசுக்கு விளக்கு போடுறதுக்கு எனக்கு அந்த வருமானம் இல்லையா அப்படின்னா நீங்கள் 5 விளக்கு போடலாம், இல்லை ஒரு விளக்கு கூட போடலாம். விநாயகர் மந்திரம் வந்து சிம்பிளான மந்திரம் சொல்கிறேன். ஓம் கம் கணபதையே நம. ஓம் கம் கணபதையே நம. இன்னொன்று வந்து ஓம் விஜய கணபதையே நம. ஓம் விஜய கணபதையே நம. இன்னொன்று ஓம் மகா கணபதையே நம. ஓம் மகா கணபதையே நம, இல்லை ஓம் மகா கணபதி நம அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். இப்படி சொல்லும் போது இதுல 3 மந்திரத்துல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு 1008 தடவை நீங்க நோட்ல எழுதலாம். இல்லை விபூதியில என்ன பண்ணுங்க, ஒரு விபூதியை நல்லா ஒரு தாம்பாள தட்டு எடுத்து ஒரு விபூதியை ஒரு 10 ரூபா பாக்கெட்டை வாங்கி அதில் போட்டு அந்த விபூதியில ஓம் ஓம் வெறும் ஓம் மட்டும் எழுதுங்க. ஓம் இங்கிலீஷ்ல எழுதக்கூடாது, தமிழ்ல எழுதுங்க. இங்கிலீஷ்ல எழுதுனாலும் வேலை செய்யும், இருந்தாலும் தமிழ்ல எழுதுங்க. ஓம் ஓ போட்டு இம் ஓம் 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 வெறும் விபூதியில ஓம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கூட, இப்போ சில பேர் வந்து கோவில் வச்சிருப்பீங்க. கோவில் வச்சிருக்கீங்க அப்படின்னா சில பேர் பேய் பிடிச்சி வருவாங்க, மனநல பாதிக்கப்பட்டு வருவாங்க, சில பேர் மனசு கஷ்டத்துல வருவாங்க. ஏன்னா அந்த ஓம்ன்றது என்னன்னா அந்த பஞ்ச பூதங்களை வந்து கண்ட்ரோல் படுத்துது. அதனால நீங்க அந்த ஓம் அப்படின்ற மந்திரத்தை மட்டும் நிறைய எழுதி வச்சுக்கோங்க. ஒரு வத்தி இருக்கு பார்த்தீங்களா, வாசனை வத்தி, அந்த வத்தி குச்சியால நீங்க ஓம் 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 ஓம்னு ஒரு 1008 தடவை ருத்ராட்ச மாலையை வச்சு நீங்க நல்லா கையில 10 தடவை 108, ஒரு மாலை 108 மணி, அதை 10 டைம் 108 108 உருட்டுனீங்கன்னா 1008 மந்திரம் வந்துருது. அதே மாதிரி நீங்க எழுதிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் ஓம்னு விபூதியில எழுதி வர்றவங்களுக்கு யாருக்கு அந்த விபூதி நீங்க வச்சு விட்டாலும் சரி, இல்லை கையில கொடுத்து அமிச்சாலும் சரி, இல்லை வாசல்ல கட்ட சொன்னாலும் சரி, அவங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அந்த கோவிலுமே நல்ல வைப்ரேஷன் கதிர்வீச்சு பயங்கரமா இருக்கும். வர்றவங்க என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிரும், தீர்வு கிடைச்சிரும். அதுக்கான ரூட் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றது கிடைச்சிரும். சரியா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம போக போக பார்ப்போம். பொறுமையா இருங்க, நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.